இப்போ பாருங்க, இங்கே தங்கத்துக்கு இவ்வளோ ஒரு ரேட்டு அதிகமாகிட்டே வருது. இதனால் வரும் காலங்களில் எப்படி தங்கம் வாங்க முடியுமோ என்னன்னு தெரியல. இப்போவே ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா இருபத்தி நாலு கேரட்டு. டுவெண்ட்டி டூ கேரட்டு ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இதுவே பதினெட்டு கிராமா பதினெட்டு கேரட் ஒரு கிராம் ஆனது ஏழாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபாயாக மாறிடுச்சு. இப்படி இருந்தாலும் எப்படி ஆகிறதுன்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் எட்டு கிராம் என்பது எழுபத்தெட்டாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபாயாக உள்ளது. அதே டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் பத்து கிராம் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாயாக மாறி இருக்கு. இப்படி போகுது இந்த கோல்டு ரேட்டு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி டூ கேரட்டு எட்டு கிராமு எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயாக இன்றைய தினம் விற்பனையாகின்றது. அதிலே டுவெண்ட்டி டூ கேரட்டில் பத்து கிராம் பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாயாக நிலை கொண்டுள்ளது. இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பார்க்கலாம். நன்றி.